அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு சார்ஜா பன்னாட்டு புத்தக கண்காட்சியின் நிறைவு நாளில் இருக்கேன். இன்று கேலக்ஸி சார்பாக 5 புத்தகங்களை பன்னாட்டு புத்தக கண்காட்சியில வெளியிட்டோம். அந்த மகிழ்ச்சியோட இன்னைக்கு உங்கள்கிட்ட ஒரு பக்க கதையை சொல்லலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். கதை எழுதியவர் கு. அருணாசலம். குங்குமம் இதழில் வந்தது. கதையின் பெயர் காதல். அதாவது ராமசாமி போய் பக்கத்து வீட்டு நடராஜன்ட்ட பேசுறாருல புலம்புறாரு. என்னங்க சார், நம்ம கஷ்டப்பட்டு பிள்ளைகளை படிக்க வச்சோம், நல்லா ஆளாக்கணும், பெரிய பையங்களா வேலையெல்லாம் வாங்கி கொடுத்தா வேலைக்கு போயிட்டாங்க. ஆனால் நம்ம நினைச்ச மாதிரி ஒரு நல்ல வசதியான இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்க முடியலையே சார். அப்படின்னா என்ன சார், ஏன் என்னாச்சுன்னா, இல்லையா சார், அவன் வந்து சொல்றான் அங்கே யாரோ ஒரு பொண்ணை லவ் பண்றானா அப்படின்னு சொல்றான். அப்படின்னா உடனே அவரு என்ன சொல்றாரு பக்கத்து வீட்டுக்காரரு, என்ன சார் இதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்றீங்க, காலம் எங்க ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த காலத்துல போய் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இப்ப இதுதான் சார் நடக்குது. ஒரு வேலைக்கு போறாங்க, ஒரு பொண்ணை பாக்குறாங்க, பேசுறாங்க, மனசு பிடிச்சி போகுது, புரிஞ்சுக்கிறாங்க, காதல் பண்றாங்க, கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே சார், இதெல்லாம் ஃபீல் பண்ணாங்க சார் அப்படின்னதும் இவர் சொல்றாரு, அப்பாட ரொம்ப நல்லதா போச்சு சார், விஷயம் இவ்வளவு சீக்கிரம் முடியும் நான் நினைக்கவே இல்லை. லவ் பண்றது உங்க பையன்தான் சார், அவன் வந்து சொன்னா எங்க அப்பாட்ட பேசி எப்படியாவது ஓகே வாங்கி கொடுங்க அங்கிள்னா, நீங்க இவ்வளவு சீக்கிரம் ஒத்துக்குருவீங்கன்னு நினைக்கல சார் அப்படின்னதும் அவருக்கு தலையே சுத்திருச்சு. அப்பாடா அப்படின்னு இவர் ரிலீவ் ஆயிடுறாரு. இப்ப எப்பயுமே இந்த சமூக நீதி, முற்போக்கு கொள்கை, அப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசுறது அடுத்தவங்களுக்கு பேசும்போது நல்லா இருக்கும். தான் வீடு தான் குடும்பத்துக்குள்ள ஏதாச்சும் ஒண்ணு இப்படி நடக்க போகுதுன்னா எல்லாரும் பக்குன்னு ஆயிரும். அது ஒரு அருமையான நகைச்சுவையோட இந்த எழுத்தாளர் இந்த கதையில சொல்லியிருக்கிறாரு. இந்த கதையை உங்களோட பகிர்ந்து கொண்டதுல ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி, வணக்கம்.